ரிஷப ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது?
உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை விட அதிகபட்ச நன்மைகளை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த குரு பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத விட தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு.
வணக்கம் நேர்களே, நம்ம ராஜயோகம் டிவியில சிறப்பு குரு பயிற்சி நிகழ்ச்சி மூலமா உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சிங்க. குரு பயிற்சி வரப்போகுது அப்படின்னாலே அதனுடைய எதிர்பார்ப்பு நம்ம மனசுல வந்து பெருசா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த குரு பயிற்சியாவது நம்மளோட வாழ்க்கையில சிறப்பானதா அமைதா, பன்னெண்டு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் உங்களோட மனசுல இருக்கும். ஸோ இதை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இதை பத்திலாம் சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam doctor K Ram sir இருக்காங்க. சாரை நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரிஷப ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவளா காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்கான பலன்கள் என்னென்னவா இருக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு ரிஷப ராசி பத்தி சொல்லுங்க சார்.
காலபுருஷ தத்துவப்படி ராசிகளிலேயே இரண்டாவது ராசியாக விளங்கக்கூடிய இந்த ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு குரு பகவான், அதாவது உங்களுடைய ஜென்ம ராசியிலே குரு பகவான் பயிற்சியாகிறார். கடந்த வருஷத்தில் வந்து மேச ராசியில் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். பொதுவாக ஜென்மத்தில் குரு வரும்பொழுது தான் சீதையை சிறை வைத்ததாக நமக்கு சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருந்தாலும் ஜென்மத்தில் வரக்கூடிய இந்த குரு பகவான் கண்டிப்பாக நல்லது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத நாம் உறுதியாகவே நம்பலாம். எதனால் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அசுர குருவாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி இந்த குரு பகவான் தேவ குருவாக சாஸ்திரத்தில் வகுக்கப்பட்டிருக்குது. அப்போ அசுர குரு தேவகுரு சம்பந்தப்படும் பொழுது ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சிகளைத்தான் நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான நியதியாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி அப்படிங்கிறது எந்த மாதிரி அப்படின்னா, பொதுவாகவே ஒரு சில விஷயங்களை ஒரு சில காரியங்களை நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? இந்த காரியம் நடக்கணும், இந்த விஷயம் நடக்கணும், இந்த உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி எதிர்பார்க்கிற விஷயங்கள் வந்து நடக்குதோ இல்லையோ, நமக்கு தெரிஞ்ச அல்லது தெரியாத எதிர்பாராத விஷயங்கள் இருக்கும் இல்லையா? உங்களுக்குன்னு நன்மையான விஷயங்கள் என்னென்ன இருந்துகிட்டு இருக்குதோ அந்த நன்மையான விஷயங்கள் உண்மையாக நடக்கக்கூடிய, நீங்களே எதிர்பார்க்காமல் இருந்தால் கூட எதிர்பாராத நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையும் அப்படிங்கிறத உறுதியாகவே ந நம்பலாம். ஜென்மத்தில் குரு அப்படிங்கிறதுக்காக தயவு செய்து யாருமே கவலைப்பட வேண்டாம். குரு பகவான் எங்கே இருந்தாலும் ஏனைய ராசிகளுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்துட்டு இருக்கிறாரு. பகை வீடாகவே இருந்தால் கூட தொகை தொகையாக லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தனகாரகன் குரு பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அசுர குருவை வந்து ஒரு மிகப்பெரிய அமைப்பாக கொண்டுள்ள அசுர குரு சுக்கிர பகவானை வந்து ராசி அதிபதியாக வச்சிருக்கிற உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் குரு பகவான் இருப்பார் அப்படிங்கிறது. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை விட அதிகபட்ச நன்மைகளை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த குரு பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத விட தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானத்தை பார்க்கறது அற்புதமான சிறப்பு. பூர்வீகத்தில் என்ன குறை இருந்தாலும் அந்த குறைகள் அனைத்துமே நிறைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில் அமையும். அதே மாதிரி புத்தர பாக்கியமே இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, திருமணம் ஆகாத வரைக்கும் எப்போ திருமணமாகும் எப்போ கல்யாணமாகுங்கிற கவலை இருந்துகிட்டு இருக்கும். திருமணம் ஆனதுக்கப்புறம் காலாகாலத்தில் ஒரு கை குழந்தை கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லோருக்குமே இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி திருமணமாகி பல மாதங்களாக சில வருடங்களாக புத்தரை பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தரை பேர் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தில் இந்த குரு பகவானுடைய பயிற்சி நிச்சயமாகவே அமையும். இது நாள் வரையில் யார் யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அதாவது அழகான நேர்மையான நியாயமான புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதே மாதிரி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் உங்களுடைய பிதாவளி உறவுகள் மூலமாக உங்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகக்கூடிய, தாயார் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு தக்க உதவிகள் கிடைக்கக்கூடிய, மனைவி வழி சொந்தங்கள் மூலமாக மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை இந்த குரு பகவான் வருடம் முழுவதும் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விதி. தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பலன் அதிகமாக கொடுக்கக்கூடிய வல்லமை குரு பகவானுக்கு இருக்கிறதுனால ஐந்தாம் பார்வையாக பார்க்கக்கூடிய பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானத்திற்கு புத்திரர் வகையில் நல்ல வகையில் கொடுக்கிறது. திருமண வயசில் இருக்கக்கூடிய புத்திர புத்திரிகளுக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உறுதியாகிறது. அதே மாதிரி உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது. உள்நாடு அப்படிங்கிறத விட வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வெகுமதியான வாய்ப்புகளை கொடுக்கிறது. இந்த மாதிரி நல்ல வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து ஏழாம் பார்வை என்று சொல்லக்கூடிய சரி சப்தம பார்வையாக ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக கல்யாண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கைமேல் பலன் கிடைக்கக்கூடியது. கடந்த காலங்களில் நீங்கள் முக்கி முக்கி நீங்கள் எவ்வளவு முயற்சி எடுத்து வரன் பார்த்தால் கூட அமையாத அந்த வரன் அல்லது பெண் சம்பந்தம் தானாக அமையக்கூடிய, உங்களுடைய தகுதிக்கு மேலான இடத்துல வந்து சம்பந்தம் கிடைக்கக்கூடிய நல்ல பொண்ணு நல்ல மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட அந்த குடும்பமே நல்ல குடும்பம் அமையக்கூடிய மிகப்பெரிய அம்சத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. உங்களுடைய வம்சம் விருத்தியாகக்கூடிய அளவுக்கு, வாழ்க்கை வந்து மிளிரக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மேன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம உண்மையாகவே நம்பலாம். பொதுவாகவே குரு பகவான் வந்து கொடுக்க ஆரம்பிச்சார்னு வைங்களே, நன்மையான விஷயங்களை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருப்பார், நேர்மையான வகைகளை தான் கொடுப்பார். அதே மாதிரி திருமண வயசு வந்து திருமணத்துக்கான வரன் வந்து திருமணத்துக்கு சம்மதம் சொல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சில இளைஞர் இளைஞர்களுக்கு வந்து இந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சம்மதம் சொல்லக்கூடிய சந்தோஷமான செய்தியும் இந்த ஏழாம் பார்வையில் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது பொதுவான விஷயம்.
பொதுவாகவே ஏழாம் இடத்தை குரு பார்த்தார் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் பாசம் அப்படிங்கிறது கரை புரண்டு ஓடக்கூடிய சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்கும். வாழ்க்கைக்கு தேவையான வசிய சக்தி கிடைக்கக்கூடிய மார்க்கங்களும் இந்த குரு பயிற்சியில் வந்து மிகுதியாகவே இருந்துகிட்டு இருக்கும். இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து ஒன்பதாவது பார்வையாக பாக்கிய பார்வையாக ஒன்பதாவது ஸ்தானத்தை பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால பல்வேறு அம்சங்கள் இருந்துட்டு இருப்பார். அதாவது குரு பயிற்சி ஆரம்பிக்கக்கூடிய அந்த நாளில் ஒன்பதாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால, இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை சந்திரனை பார்க்கறதுனால குரு சந்திர யோகம் அப்படிங்கிற சிறப்பான யோகம் கிடைக்கிறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள் அனைத்துமே அர்ஜனை இல்லாமல் நிவர்த்தியாகி கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறாரு. பாக்கிய ஸ்தானமாக இருக்கிறதுனால பல்வேறு பாக்கியங்கள், அதாவது சாதாரணமாக இன்றைய நாள் கடத்தினா போதும், நாளைய நாள் கடத்தினா போதும், இந்த வாரத்தை கடத்தினா போதும், இந்த மாசத்தை கடத்தினா போதும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எந்த ஒரு சூழலிலும் இன்றைய நாள் மட்டுமல்ல அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு அடி எடுத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை இந்த குரு பகவான் அடுத்தடுத்து கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடங்களுக்கு பலனை வந்து அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால மிகப்பெரிய அம்சங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி, அதாவது ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடங்களுக்கு பலன் அதிகமாக கொடுத்து, அதாவது பஞ்சமஸ்தானத்தில் வந்து புத்திரஸ்தானத்துக்கு வலிமையை கொடுத்து, அதே மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட கலஸ்தரஸ்தானத்துக்கு வலிமை பொலிமையை கொடுத்து, அதே மாதிரி பாக்கியங்கள் பல்வேறு விதமான பாக்கிய பாக்கியங்கள் உங்களுக்கு சேரக்கூடிய பாக்கியங்களை கொடுத்து இந்த குரு பகவான் உங்களை வந்து நல்ல முறையில் அரவணைச்சு ஆதரிப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ஸோ புத்திர பாக்கியம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ரிஷப ராசி ஆளுங்களுக்கு. அது மட்டும் இல்லாம பூர்வீகத்துல எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுவும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத பத்தியும் சொன்னீங்க சார். பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா சார்?
அதாவது பொதுவாகவே இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் எதிர்மறையான கிரகமாக இருக்கிறதுனால அந்த எதிர்மறையான நேரங்களில் ஏதாவது சின்ன சின்ன ஏமாற்றங்கள் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து பரிகாரம் அப்படிங்கிறது பொதுவாகவே வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவானுடைய வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அல்லது வருஷத்தில் ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வர்றது, திருச்செந்தூர் முருகப்பெருமான வியாழக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நாளில் தரிசனம் பண்ணுறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். செவ்வாய் அல்லது வியாழக்கிழமை நாளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கிறதும் சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்களே உங்களுக்கு மிகப்பெரிய உபகாரமாக இருந்துகிட்டு இருக்கும். எது எப்படி இருந்தாலும் குரு பயிற்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு ஓரளவு மகிழ்ச்சி அல்லது ஓரளவு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான அமைப்பு.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரிஷப ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் எல்லாமே நன்மையா நடக்கும். ஏதாவது சின்னதா கூட ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட குரு இருக்கிறதுனால அதை சிறப்பாக தான் மாத்துவாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே நிறைய ஒரு எப்படி சொல்றது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நிறையவே சொல்லியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ஸோ இன்றைக்கான நிகழ்ச்சி உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோங்க. நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் உங்களோட சொந்த ஜாதகத்தை சார் கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தாங்க அந்த இரண்டு நம்பர். எந்த விதமான பொதுவான சந்தேகம் இருந்தாலும் நம்ம Rajayogam யூடியூப் டிவிலேயே பார்த்தீங்கன்னா ஏழாயிரக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுல எந்த சந்தேகமா இருந்தாலும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதையும் தாண்டி நிறைய பேர் நேர்ல வர முடியல, ஆன்லைன்ல எங்களுக்கு ஜாதகம் பார்த்துக்க முடியுமானா அந்த ஃபெசிலிட்டியும் இருக்கு. அதுக்கும் இதே இரண்டு நம்பர் தான். மீண்டும் சொல்றேன், அந்த நம்பர் எல்லாமே அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தாங்க. ஸோ மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.